Chidambaram Bethel I P A ஜெபக்கோபுரம் வழங்கும் உங்கள் வாழ்வின் மாற்றத்தின் நேரம்.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை இல்லை, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. ஓ, நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை இல்லை, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னு நானும் இல்லை. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை இல்லை, அது நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. ஓ, நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை இல்லை, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. என்னை நடக்க வைத்தீரே, கரம் பிடித்து கொண்டீரே. என்னை நடக்க வைத்தீரே, கரம் பிடித்து கொண்டீரே. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டா கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னு நானும் இல்லை. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. ஓ, நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமர செய்தீரே. குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமர செய்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லேன நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லேன நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. ஓ, நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. ஜீசஸ். என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. என்னை மகிழச் செய்தீரே, உயிர் உள்ளவரை மறவே உங்க நினைவில் வைத்தீரே. உயிர் உள்ளவரை மறவேன், உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லேன நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. ஓ, நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லேன நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லேன நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
ஓ, நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்கள் வாழ்வின் மாற்றத்தின் நேரம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த கர்த்தருடைய வார்த்தை மூலமாக அநேக மக்கள் தொடப்பட்டார்கள். அநேக சாட்சிகளை தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகள் அநேக மக்கள் ஃபோன் மூலமாக இந்த வார்த்தைகளை தொட்டதென்று சொன்னார்கள். அநேகர் விடுதலையும் அடைந்தார்கள். தேவனுடைய நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கொலோசிய நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கப் போகிறேன். நமக்கு எதிரடையாகவும் கட்டளையாக நமக்கு விரோதமாய் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவை மேல் ஆணியடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறித்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி சிலுவை மேல் வெற்றி சிறந்தார். என் கண்மான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனிதனுக்காக அவனுடைய ஆசீர்வாதங்களுக்காக இந்த பூமியில வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கு எதிராக இருக்கிற சாத்தானை வல்லமைகளை அழிக்க, சாபங்களை மாற்ற, வறுமைகளை போக்க, வியாதிகளை குணமாக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார். உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட மாந்திரிக வல்லமைகள், செய்வினை வல்லமைகளை அழிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறந்தார், வாழ்ந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார். இன்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜீவ காலமெல்லாம் ஒவ்வொரு மனிதனும் மரண பயத்திலே வாழுகிறதா வாழ்கிறார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. எபிரேய நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். சிலுவையிலே வெற்றி பெற்ற ஆண்டவர் எதற்காக சிலுவையிலே மரித்தார் என்றால், எதற்காக அப்படி ஆனார் என்றால், காலமெல்லாம் உயிருள்ள காலம் வரைக்கும் மரண பயம், என்ன நடக்குமோ என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் மரண பயம், கணவனை குறித்த பயம், பிள்ளையை குறித்த பயம், பெற்றோரை குறித்த பயங்கள், இப்படி உங்கள் பயங்களை மாற்றும்படியாகத்தான் இறைவன் இயேசு கிறிஸ்து அவர் அடிமையின் கோலம் எடுத்தார். அவர் பிசாசு வல்லமையை அழித்தார். அவர் சிலுவையில் இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. என் கண்மான தேவ பிள்ளைகளே, மரண பயம் அவைகளை அழிக்கும்படியாகத்தான் ஆண்டவர் இந்த பூமியிலே வந்தார். நமக்கு எதிராக இருக்கிற எல்லா பிசாசுடைய வல்லமைகளை, சாபங்களை அழிக்கத்தான் இயேசு இன்றும் உங்க வாழ்க்கையிலே இதன் மூலமாக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். தேவன் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மரண பயம் ஏன் வருகிறது? ஒன்று, அசுத்த ஆவி ஒரு மனிதனுக்குள்ளாக வரும் பொழுது மரண பயம் ஏற்படுகிறது. அந்த அசுத்த ஆவி மரணத்துக்கு கொண்டு போகிறது. தான் செய்வது என்னதென்று தெரியாமல் அந்த மனிதன் அலைந்து திரிகிறான். மார்க்கு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபது முதல் வாசிப்போமையானால், ஒரு வாலிப பிள்ளையை வாலிப பிள்ளையை அந்த தகப்பனார் இயேசுவிடத்தை கொண்டு வருகிறார். அவர் சொல்லுகிறார், இவன் சில வேளைகளில் தீயிலும் தண்ணீரிலும் விழுவான், நுரை தள்ளுவான், கீழே விழுந்து புரளுவான், மரண வேதனை என்று சொல்லி தகப்பன் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, அப்போது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாத என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று என்று அவனை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலகழித்து புறப்பட்டு போயிற்று.
அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவனைப் போல கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவன் தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். ஒரு வாலிப மகன், அசுத்தாவியை பிடித்த மகன். அந்த பெற்றோருடைய நிலைமை நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் மரண வேதனை தான், ஒவ்வொரு நாளும் கண்ணீர் தான். இந்த பிள்ளையை பார்க்கும் பொழுதெல்லாம் மற்ற பிள்ளைங்களை பார்ப்பாங்க, அந்த பிள்ளையை விளையாடும், ஓடும், ஸ்கூலுக்கு போவாங்க. ஆனா தான் பிள்ளையை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் வேதனை. இப்படி அநேக பெற்றோர்கள் சில சுகமில்லாத பிள்ளைகளை வைத்துக்கொண்டு, சில அசுத்தாவியில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை வைத்துக்கொண்டு, சில சரீரத்தில் பலவீனத்துகிற பிள்ளைகளை வைத்துக்கொண்டு தாய் தகப்பனமார் படுகிற வேதனைகள் கொஞ்சம் அல்ல, கொஞ்சம் அல்ல. இன்று இதை பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில உங்கள் பிள்ளையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கட்டாயமாய் அவர் விடுவிப்பார். எப்படிப்பட்ட மரண வேதனையா இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எப்படிப்பட்ட கவலையா இருந்தாலும், எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும், உன் பிள்ளையை வளர்ச்சியில குன்றி இருக்கலாம். ஆனால் இன்று இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உங்க பிள்ளை மேலே இறங்க போகிறது. ஏனென்றால் மரண பயத்துள்ள மக்களை இயேசு விடுவிக்கும்படியாய் வந்தார். துரைத்தனங்களையும் அதிகாரம் முறித்துக்கொள் வெளியேற கோலமாக்கி அவர் சிலுவையிலே வெற்றி பெற்றார். மரண ஆவியை அவர் சிலுவையிலே வெற்றி பெற்றார். மரண ஆவியை துரத்தினார். கண்மான தேவ பிள்ளைகளே, இந்த மரண பயம் ஒருவேளை இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது அவைகள் மாறுவதை நான் காண்கிறேன். மரண பயம் மாறுகிறது. மரண பயத்தில் உள்ள யாவரையும் விடுவிக்கும்படி இயேசு அப்படியானார். மரண பயம். அன்பானவர்களே, இரண்டாவதாக கடன் சுமை. கடன் சுமையால் அந்த கடனை அடைக்க முடியாமல் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த கடனை நான் எப்படி அடைப்பது என்று சொல்லி நீங்கள் பலவிதமான கஷ்டத்தில் இருக்கலாம். இந்த கடனை அடைக்க முடியாமல் என்ன செய்வதென்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த கடன் சுமையினால் கடந்த நாட்களில் நாம் செய்தித்தாளிலே வாசிப்போமையானால் அல்லது நம்முடைய டிவி நீட்ஸ் டிவி செய்தி கேட்போமையானால் எத்தனையோ குடும்பங்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது. கடனை அடைக்க முடியாமல் அவமானத்தோடு இந்த பயம் ஒன்று பிசாசினால் ஏற்படுகிற பயம், இரண்டாவதாக கடன் சுமை ஏற்படுகிற பயம். அன்பின் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் கடன்களை கர்த்தர் அடைக்க தேவனால் கூடும். கடன் பிரச்சனையால் சிறு பிள்ளைகள் கூட என்று பார்க்காமல், தகப்பன் குழந்தை என்று பார்க்காமல் கூட அந்த தகப்பனும் அவரும் பிள்ளைக்கு விஷங்களை ஊற்றி பிள்ளைகளை கொலை செய்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்கொலை கடன் சுமையால். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், உங்கள் கடன்களை கர்த்தர் அடைப்பார். நீ சாக வேண்டிய தேவையில்லை. மாறாக கடவுள் இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும், என் கடன் சுமையை மாற்றும் என்று கேளுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் கேட்டு விடுதலை கொடுக்க முடியும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தீர்க்கதரிசியுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாய் இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய நான் என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமையாக்கி கொல்ல வந்தான் என்றாள். தேவ மனுஷனிடத்திலே ஒரு ஒரு பெண் வந்து புலம்புறாங்க தேவ சமூகத்தில். ஐயா, இந்த கடனுக்காக என் பிள்ளைகளை கேட்கிறாங்க, இந்த கடனுக்காக என் பிள்ளையை அடிமையாக்கி கொள்றாங்க, தயவு செய்து எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அந்த பெண் கதறுகிறாள். தேவ மனிதன் சொல்றாங்க, பாத்திரங்க வெறும் பாத்திரங்களை வாங்கி கொண்டு வாருங்கள். அந்த அம்மா போறாங்க, தன்னுடைய வீட்டில் உள்ள பாத்திரம், பக்கத்தில் வீட்டில் உள்ள பாத்திரம், எல்லா வெறும் பாத்திரத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. தேவ மனிதர் ஜெபிக்கிறார். ஜெபித்த பிறகு அற்புதம் என்னவென்றால், அந்த குடம் நிறைய எண்ணெய், எல்லா பாத்திரத்திலையும் எண்ணெய். சந்தோஷம் தாங்க முடியவில்லை, மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. மிகப்பெரிய அற்புதம். அந்த தேவ மனிதன் சொல்லுகிறார், இந்த எண்ணெயை விற்று உன் கடனை அடைத்துக்கொள், மட்டுமல்ல நீயும் ஜீவனம் பண்ணு. அன்பானவர்களே, கடன் சுமையால் தவித்த அந்த குடும்பம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு மாற்றம் அடைந்தது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த குடும்பத்திலே கர்த்தர் மாற்றத்தை உண்டு பண்ணினார். கடன் சுமை அடைந்தது, சந்தோஷமாயிருந்தார்கள். அன்பானவர்களே, இந்த வேளையில் கடன் சுமையால் நீங்களும் இருக்கலாம். வியாபாரத்துக்காக கடன் வாங்கியிருக்கலாம், திருமணத்துக்காக கடன் வாங்கியிருக்கலாம், படிப்புக்கு கடன் வாங்கியிருக்கலாம், சில தேவை இருந்திருக்கலாம், சில கடன்கள் தேவையற்று வாங்கியிருக்கலாம், அது வீணாய் செலவழிந்திருக்கலாம். கடன் மேல் கடன், கடன் மேல் கடன், கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைப்பது, இப்படி கடன் சுமையால் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கலாம். கோர்ட்டு கேஸ் என்று அலைந்து கொண்டிருக்கலாம். இன்று நான் பிரசங்கிக்கிற இயேசு கிறிஸ்து உங்க உங்கள் மேலே தம்முடைய மகிமை இறக்க இறங்கி கொண்டிருக்கிறார். தம்முடைய கரங்களை உங்க மேலே வைக்க விரும்புகிறார். உன் கடன் சுமை மாறப்போகிறது, நிச்சயமாய் மாறும், நிச்சயமாய் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. என் கண்மான தேவ பிள்ளைகளே, இந்த கடன் சுமை அடைக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் கூடும். மரண பயம், பிசாசால் ஏற்படுகிற மரண பயம், கடன் சுமை ஏற்படுகிற மரண பயம், இவைகளை மாற்றத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். மக்களே, இந்த நிமிஷத்தில் இயேசு என்று கூப்பிடுங்கள், இயேசு என்று அழையுங்கள். உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க அவரால் கூடும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தை விடுதலை எப்படி இயேசு ஆக்கிறார் என்றால் சொன்னால், தம்முடைய சிலுவையின் மூலமாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கத்தை சுமந்தார். மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கத்தை சுமந்தார். நாம் அடைய வேண்டிய தண்டனையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் அடைந்தார். நாம் வடிக்க வேண்டிய கண்ணீரை நமக்காக இயேசு சிலுவையின் மூலமாக அவர் வடித்தார். அவர் முதுகிலே, அவர் விழாவிலே, அவர் தலையிலே காயங்கள், கைகளிலே காயங்கள். யாருக்காக? உங்கள் மரண பயத்தில் இருந்து உங்களை விடுதலையாக்கும்படியாகத்தான். துரைத்தனங்களையும் அதிகாரத்தையும் உரித்து கொண்டு வெளியேற கோலமாக்கி அந்த சிலுவையில் வெற்றி பெற்ற இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இன்றைய உங்க மேலே தேவ பிரசன்னம் இறங்கி கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை விடுவிப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
எந்த சுமையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த சுமைகளை கர்த்தர் மாற்ற தேவனால் கூடும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. காரணம் என்ன? நீங்கள் சாதாரண மக்கள் அல்ல. நீங்கள் அடைக்கப்பட்ட தோட்டம், மறைவு கட்டப்பட்ட நீரூற்று, நீங்கள் முத்தரிக்கப்பட்ட கிணறு என்று சொல்லி உன்னதப்பாட்டின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பன்னிரண்டு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து அவரை நீங்கள் நம்பும் பொழுது இந்த ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கொடுக்கிறார். பிசாசிலிருந்து விடுதலை, கடன் சுமையிலிருந்து விடுதலை, மாறாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தேவன் கொடுக்கிறார். தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் சகோதரியின் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். உனக்கு தேவன் பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். சாத்தான் உள்ளே நுழைய முடியாது, பாவங்கள் உள்ளே வர முடியாது, சாபங்கள் உள்ளே வர முடியாது, அசுத்தாவி உள்ளே வர முடியாது, பில்லிசூனிய மாந்திரிய வல்லமை உள்ளே வர முடியாது. காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் மகிமை உங்களை சுற்றிலுமாக இருக்கிறது. அன்பானவர்களே, நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிப்பார். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்காக தேவ சமூகத்திலே மன்றாடப் போகிறேன். நீங்கள் நிச்சயமாகவே இதை விசுவாசித்தால், ஆண்டவரே என்னை குணமாக்கும், என்னை விடுதலையாக்கும், எனக்கு நீங்க தேவை ஆண்டவரை கூப்பிட்டால் நிச்சயமாகவே இயேசு உங்க வாழ்க்கையிலே ஒரு மாற்றங்களை கொடுக்க அவரால் கூடும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆபிரகாம் என்ற ஒரு நபர், ஆபிரகாம் சாராள், இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்துச்சு. எழுபத்தைந்து ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லை. இதற்காக அவர்கள் பட்ட பிரயாசங்கள் அதிகம், வடித்த கண்ணீர்கள் அதிகம், அவமானங்கள் அதிகம், துயரங்கள் அதிகம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆபிரகாமையும் அவருடைய மனைவியும் துணையா அவருடைய குடும்பத்தை கர்த்தர் அழைக்கிறார். நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வா இயேசு சொன்னார். அவன் கீழ்ப்படிந்தான். தேவ வார்த்தை கீழ்ப்படிந்து போனான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார், செல்வ சீமானாய் மாற்றினார். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நிச்சயமாகவே ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை ஆசீர்வதித்த கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்க இயேசு நல்லவராக இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பும் பொழுது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கும் பொழுது உங்களை விடுவிக்க நிச்சயமாகவே அவரால் கூடும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் ஜெபிக்க போகிற உங்களுக்காக அன்புள்ள ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இந்த வேளையில் அசுத்தாவில் பிடிப்பட்ட மக்கள், கடன் சுமையால் பிடிப்பட்ட மக்கள், ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திலே அடிமைத்தனக்குள்ளானவர்கள் விடுதலையாக்கும்படிக்கு இயேசு அப்படி ஆனார். துரைத்தனங்களையும் அதிகாரத்தை உறுதி வெளியேற கோலமாக்கி அவர்கள் மேல் சிலுவை வெற்றி பெற்றதாக இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு மேலும் தேவ பிரசன்னம் இப்பொழுதே தொடுவதாக. வியாதி மறையட்டும், சாபங்கள் மறையட்டும், கட்டுகள் அறுக்கப்படுவதாக. பிசாசு பிடிந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை தருவீராக. மரண பயத்திலிருந்து விடுதலை தருவீராக. கடன் சுமை ஆண்டவரே, இந்த கடன் சுமையால் இரவெல்லாம் தூக்கமில்லை, இது எப்படி அடைப்பது என்று சொல்லி ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் கடனை கர்த்தர் அடைப்பீராக. கடன் சுமை மாறட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்து உங்க பிள்ளைங்க மேல தம்முடைய கரத்தை நீட்டுவீராக. ஸ்தோத்திரம். உங்க பிள்ளை ஆசீர்வதிங்க. நீ சொன்னீரல்லவா, அடைக்கப்பட்ட தோட்டம், மறைவுக்கப்பட்ட நீரூற்று, முத்திரிக்கப்பட்ட கிணறு, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பை தாங்க ஆண்டவரே. உதவி செய்யும், உதவி செய்யுங்கப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் எத்தனை பேர் கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார், கண்ணீரை மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்பிக்கையோடு நீங்க இருங்கள். God bless you.
அன்பிற்குரியவர்களே, உங்கள் ஜெப உதவிக்கும் மேலும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள Pastor A P Arul Stalin, Bethel I P A ஜெபக்கோபுரம், சிதம்பரம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு, தென்னிந்தியா ஆறு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. செல்போன் ஒன்பது ஆறு ஒன்பது எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து இரண்டு இரண்டு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் மூன்று.